இப்போ மாறி வர கிளைமேட்டுக்கு அங்கங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் புது கிளைமேட்டுன்றதுனால நமக்கு சளி பிடிக்கிறதும் கூடுதலாக இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெர்பல் ரசம் செய்யலாம். இன்றைக்கி செய்ய போகிறது தூதுவளை ரசம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், தூதுவளை இலைகள் முள்ளாக இருக்கும் அந்த செடி ஃபுல்லாகவே. அதனால் நம்ம சிசர்ஸ் வச்சு தான் அந்த இலைகளையே கட் பண்ணி எடுக்கணும். அதையும் மீறி அந்த இலைக்குள்ளேயும் முள் இருக்கும். அந்த வெயின்ஸ் நடுவில் இருக்கிற தண்டில் முள் இருக்கும் அதிகமாக. அந்த மாதிரி முள்ளையுமே வந்துட்டு சிசர்ஸ் வச்சு கட் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி இலையை மடக்கி அந்த நடுவில் இருக்கிற அந்த வெயின்ஸை மட்டும் அப்படியே இழுத்திங்கன்னா அந்த முள் பகுதி நிறையா வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம இலையை முள் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கிறது நல்லது. பெரிய பெரிய முட்கள் வந்து கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்தது. அதனால் நான் அதை எப்போவுமே தூதுவளை சமையலில் சொல்லிடுறது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி ஒரு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் ஒரு கைப்பிடி தான் நாம் இப்போ பயன்படுத்த போகிறோம். நான் இதுலேயே தூதுவளை சூப் செய்து நான் லோட் பண்ணியிருக்க வீடியோ லிங்க் தரேன். விருப்பப்படுறவங்க உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் அதையும் பார்க்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நசுக்கி வச்சுருக்கிறேன், தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அதே மாதிரி ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து இடிகல்லில் போட்டிருக்கேன். அதையுமே நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட தட்டி எடுக்கிறது தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நாம் அலசி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளையை இதே மாதிரி இடிகல்லில் போட்டு நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு இனுக்கு கருவேப்பிள்ளை அதையுமே நல்லா இடித்து எடுத்து பூண்டு கூடையே சேர்த்து வச்சிடுங்க. இப்போ இந்த கல்லை கழுவி அந்த தண்ணியை நம்ம ரசத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி, ரொம்ப திக் பேஸ்டெல்லாம் கிடையாது, கரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம வைக்க போகிற ரசம் அளவுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிங்கன்னா போதும். அதை சேர்த்து உப்பு, மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் தாளிக்கும் போது துண்டை போட்டு சேர்த்துக்கலாம். ரசப்பொடி நான் சேர்க்குறேன். ரசப்பொடி என்கிட்ட இல்லைன்றவங்க ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை நீங்கள் அது கூடயே தட்டி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த இடிகளெல்லாம் இல்லைன்றவங்க எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கோங்க. நான் மிளகுத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்து போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி ரசத்துக்கு கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்கணும். இப்போது தட்டி வச்சுருந்த பூண்டு கருவேப்பிள்ளை சேர்த்தாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் தட்டி சேர்த்தாச்சு. இவ்வளோதான். நம்ம வெங்காயம்லாம் இதில் சேர்க்கலை. இப்போ இது உப்பு, புளிப்பு, இந்த மிளகு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி வச்சுருங்க. நல்லெண்ணெயில் செய்யும் போது நல்ல மணமாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம வெங்காயம் வதக்கணுன்றதுனால ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறோம். இல்லைன்னா ரசத்துக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயே போதும். இப்போ கடுகு தாளித்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிள்ளை போட்டுருங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டதும் நான் கொஞ்சம் தூதுவளையை நறுக்கி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் இலையாக, அதையும் சேர்த்துட்டு இடித்து வச்சுருக்கிற தூதுவளையுமே சேர்த்துட்றேன். இதை ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும் நல்லெண்ணெயிலேயே. இது வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கி அதை சேர்த்துடுங்க. இல்லை நீங்கள் கரைச்சி சேர்த்தாலும் சரி, ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருங்க. இதுக்கு அதிகமாக தக்காளி தேவைப்படாது.
தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நாம் கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து உப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு நமக்கு போதுமா, அந்த தண்ணீர் சேர்த்துருக்கிறது அந்த புளி சுவையோட கரெக்டாக இருக்குதான்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ரசத்தோடைய நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அதை அப்படியே நுரை தட்டி வர வரைக்கும் விடுங்க. இது நுரை தட்டி வரும்போதே ஆஃப் பண்ணிட தேவையில்லை. இன்னொரு விஷயம், இதை நம்ம ஃபுல் ஹீட்டில் வச்சியும் வந்து ரசத்தை நுரை தட்ட விடக்கூடாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் அந்த தூதுவளை சாறு அந்த சூட்லேயே நல்லா அந்த புளிச்சாறு கூட இறங்கும். அது வச்சு அப்புறமா இதை நுரை தட்டி வரணும். அப்போ தான் அதோடைய சாறு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நுரை தட்டி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். சளி சம்மந்தப்பட்ட தொல்லைக்கு ஒரு சிறந்த ரசம் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.